ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லயே ஜெயிச்சிட்டீங்க. சூப்பருங்க நீங்க.
அதாங்க ஒன்றும் புரியல, எனக்கே நம்ப முடியல.
ம் இன்னும் நம்ப முடியலன்னு சொன்னா எப்படி? இருக்கிற கம்மியான பொருட்களை வச்சு நீங்க செஞ்ச டிஷ் தான் சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லி உங்களை செலக்ட் பண்ணாங்கல்ல. நான் தான் ஊர்ல இருந்து கிளம்புனதுல இருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தேன்ல, நீங்க தான் நம்பிக்கையே இல்லாம பேசுறீங்க. நீங்க முதல் ரவுண்ட்ல மட்டும் இல்ல, அடுத்தடுத்த ரவுண்ட்லயும் நீங்க தான் கட்டாயம் ஜெயிப்பீங்க பாருங்க.
எல்லாத்துக்கும் உங்களுக்கு தாங்க நன்றி சொல்லணும். நீங்க மட்டும் கூட வரலனா நான்லாம் மதுரை ஸ்டேஷன்லயே இறங்கி திரும்ப ஊருக்கே ஓடி இருப்பேன்.
தெரியுமே, அதனாலதான் நானே உங்க கூட வந்தேன். எனக்கு எதுக்குங்க நன்றி சொல்றீங்க? இது உங்களோட திறமை, உங்களோட உழைப்பு.
இருந்தாலும் என்ன வலுக்கட்டாயமா பிடிச்சு கூட்டிட்டு வந்து என்ன முதல் ரவுண்ட்ல செலக்ட் ஆகிற வரைக்கும் கொண்டு வந்தது நீங்க தானே.
பரவாயில்ல விடுங்க. ஆனா உங்க கண்ணுல மிச்சம் மீதி பயம் இருக்கு, அதுக்கு அவசியம் இல்ல. ஃப்ரீயா, கான்ஃபிடென்ட்டா, ஹாப்பியா இருங்க.
ஆனாலும் ஒருத்தன் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு கதை விட்டான் பாருங்க, நானும் அப்படியே நம்பிட்டேங்க.
ம்.
ஆ,
ஒருவேளை நீங்க பணம் கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருந்தா உங்க மேல என்ன மதிப்பு வந்திருக்கும்னு தெரியாது. ஆனா இப்ப அப்படி இல்லையே. திறமையோட சேர்ந்து உங்களோட நல்ல குணமும் ஜட்ஜஸ்க்கு தெரிஞ்சிருச்சு.
குணத்துக்காக பரிசு கிடையாதுங்க, நல்ல சமையலுக்கு தானே.
ம்
பாப்போம்
ம்
அடுத்த ரவுண்டு போட்டி எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல.
எதுவா இருந்தாலும் ஒரு கை பாத்துருவோம், ஃப்ரீயா விடுங்க. ஆமா, சென்னைக்கு வந்து எங்கேயாச்சும் போகணும் அப்படின்னு ஏதாவது ஆசை இருக்கா உங்களுக்கு?
ஆமாங்க, இந்த ஏர்போர்ட் பக்கத்துல தானே இருக்கு.
ஆமா.
அதுக்கு பக்கத்துல ஒரு மலை இருக்கான்.
ம்.
அதுக்கு மேல ஏறி நின்னு பார்த்தா இந்த ஏரோப்ளேன் இறங்குறது ஏறதெல்லாம் தெரியுமாமே.
ஆ ஆமாங்க, பக்கத்துல சென்ட் தாமஸ் மவுண்டன் ஒரு மலை இருக்கு.
ஆ
அதுல ஏறி பார்த்தா தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆஹா, அங்க போகணும்னு எனக்கு ரொம்ப ஆசைங்க.
சரி விடுங்க, போட்டி முடிஞ்சதும் ஒரு நாள் அங்க போயிட்டு அதுக்கப்புறமா தான் ஊருக்கு போறோம்.
சரிங்க. ஆ
ம் ம்
ஏங்க, ஆனா இந்த ஊர்லலாம் என்னால 4 நாளைக்கு மேல இருக்க முடியாதுங்க. ஒரே சத்தம், கொஞ்சம் கூட அமைதியாவே இல்லை.
ம்.
ஏன் எதுக்குன்னே தெரியாம எல்லாரும் வேக வேகமா போறாங்க. எங்க போறேன் ஏன் போறேன்னு அவங்களுக்கே தெரியாது போல.
ஆ, மாநிலத்தோட தலைநகர்னா என்ன சும்மாவா? 1.25 கோடி மக்கள் இங்க வாழ்றாங்க. தமிழ்நாட்டோட ஒவ்வொரு சின்ன சின்ன ஊர்ல இருந்துமே குறைஞ்சது ஒரு 10 பேராவது சென்னையில இருக்காங்க. ஆமாங்க, ஹார்பர், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், அப்புறம் IT companies, ஹாஸ்பிட்டல்ஸ்னு எக்கச்சக்க பிசினஸ் இங்க.
ம். ஆ ஆ
ஒவ்வொரு நாளுமே ஆயிரக்கணக்கான பேர் வேலை தேடி இங்க சென்னைக்கு வராங்க. இப்போ நார்த் இந்தியன்ஸ் வேற எக்கச்சக்கமா வராங்க.
ஆ
இவ்ளோ பேருக்கு வாழ்க்கை தர சென்னை கிராமத்து வயல்வெளி மாதிரி எப்படிங்க அமைதியா இருக்க முடியும்? இந்த வேகத்துக்கு இடையில எவ்ளோ டிராபிக் இருந்தாலுமே பரபரன்னு ஆம்புலன்ஸ்க்கு வழி விட்டு ஒதுங்கி நிக்கிற அந்த அன்பு இருக்கு பாத்தீங்களா, அதுதாங்க சென்னை.
ஆ ம்
தமிழ்நாடுங்கிறது மனுஷனோட உடம்புனா சென்னை தாங்க அதோட இதயம். உடம்பு ரெஸ்ட் எடுக்கலாம், ஆனா இதயம் ரெஸ்ட் எடுக்க முடியாதுல்ல.
செமையா சொல்றீங்க. சென்னையில இருக்கிறவங்களே இதெல்லாம் தெரியாம இருக்காங்க.
ம்.
விட்டா வீட்டையே மாத்திட்டு இங்க வந்துருவீங்க போல இருக்கே.
அப்படி ஒரு காலம் வந்தா வந்துதானேங்க ஆகணும்.
ஆஹா.
ஒருவேளை நீங்க சமையல் போட்டியில ஜெயிச்சு ஒரு மிகப்பெரிய Star ஹோட்டல்ல மாசம் 3 லட்சம் சம்பளம்னு கூப்பிட்டா என்ன பண்ணுவீங்க?
ஆ கேட்க நல்லா தாங்க இருக்கு. நடக்கட்டும், பாத்துக்கலாம். அப்புறம் ஓனர்னு சொல்ல முடியாதுல்ல.
ஐயோ ஐயோ
ஐயோ என்னங்க, சீக்கிரம் வாங்க.
ஏய்
ஐயோ என்ன பாச்சு என்ன
தம்பி,
ஐயோ என்னாச்சு
பாச்சு எந்திரிப்பா.
என்னாச்சு?
என்னாச்சு?
ஐயோ உள்ள ரத்தம் வருதே.
நவருங்க நவருங்க.
சீக்கிரம் தூக்குங்க,
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை
ஐயோ சார் பாருங்க
சீக்கிரம் தூக்குங்க.
ஒண்ணு இல்லை.
சார், ஹெல்ப் பண்ணுங்க sir, sir
auto auto
ஐயோ பாத்து,
ஹெல்ப் பண்ணுங்க சார்.
ஆட்டோ
ஐயோ இப்படி
ஆட்டோ
ஆட்டோ.
ஆகி போச்சு.
ஆட்டோ,
ஆட்டோ வாங்கப்பா
அண்ணே
ரத்தம் வேற
சார், ஏத்துங்க சார்,
சீக்கிரம் போங்கண்ணே.
அதிகமா கொட்டுது, சீக்கிரம் ஏறுங்க,
உள்ள போங்க சார்.
சந்தியா வண்டியில ஏறுங்க,
சீக்கிரம் போங்க. ஏங்க
அண்ணா வண்டி எடுங்க, வேகமா
வண்டியில ஏறுங்க.
நீங்க ஹாஸ்பிடல் போங்க,
போங்கண்ணா.
அட எங்க
நீங்க போங்க, நான் வரேன்.
அண்ணா சீக்கிரம் போங்கண்ணா.
போறீங்க
நீங்க போங்க, நீங்க போங்க, நான் வரேன்.
ஐயோ
சந்தியா? சரி நீங்க இன்னொரு ஆட்டோ பிடிச்சு வந்துருங்க.
அண்ணா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போங்க, போங்க.
போங்கண்ணா, சீக்கிரம் போங்கண்ணா.
ஆட்டோ ஆட்டோ, ஐயோ ஆட்டோ ஆட்டோ. அண்ணா அண்ணா நிறுத்துங்கண்ணா. அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் வண்டி எடுங்க.
எங்கம்மா போகணும்?
ஐயோ திறக்க முடியலையே, கொஞ்சம் தரங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
போங்கம்மா.
ஏறுங்க, சீக்கிரம் போங்க. அண்ணா நான் சொல்ற வண்டியை ஃபாலோ பண்ணுங்க, முன்னாடி போது பாருங்க, சீக்கிரம் போங்க.
ஆ சரிம்மா.
ஐயா சார் இங்க பாரு சார்.
தம்பி, அண்ணா அண்ணா கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே. தம்பி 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 இங்க பாரு.
தம்பி இங்க பாருப்பா, அப்பா பாருப்பா.
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை சார், ஒண்ணு இல்லை சார், ஒண்ணு இல்லை சார்.
சார் சீக்கிரம் போங்க சார், சீக்கிரம் போங்க, சீக்கிரம் போங்க சார்.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே, சீக்கிரம் போங்க.
என் பிள்ளைய பாருங்க சார், எவ்வளவு ரத்தம் வருது.
உனக்கு எதுக்குமா அந்த தேவையில்லாத வேலை? அவன் பாட்டுக்கு அடிச்சு போட்டு போறான். அவங்க பெரிய இடத்து பசங்களா இருக்க போறாங்கம்மா.
பெரிய இடம்னா ரோட்ல போற வரவங்க எல்லாம் அடிச்சு போட்டுட்டு போயிடுவாங்களா? அதுவும் காரை நிறுத்தி என்ன ஏதுன்னு கூட பாக்காம. அண்ணா, அவனை இன்னைக்கு விடக்கூடாதுண்ணா, போங்க.
உன்னால என்னம்மா பண்ண முடியும்? நீ வேற ஊருக்கு புதுசு, யாரையும் தெரியாதுன்னு வேற சொல்ற.
ஐயோ, நான் என்னமா பண்றேன்னா, என்னால என்ன முடியுமோ நான் பண்றேன். எல்லா ஊர்லயும் நல்ல மனுஷங்க இருக்காங்க. நீங்க வண்டியை முதல்ல ஓட்டுங்க, போய் புடிங்க அவங்கள சீக்கிரமா.
ஆ சரிம்மா, வேமா தான் போறேன்.
ஐயோ. ஹலோ சார், சார் நான் சந்தியா பேசுறேன். என்ன ஞாபகம் இருக்கா? நான் தென்காசில இருந்து. ஐயோ அண்ணா, எங்க போயிருப்பாங்க?
இருமா இருமா பாக்குறேன்.
மிஸ் பண்ணிட்டேன் போல இருக்கு. ஐயா ஐயா, இந்த பக்கமா ஒரு பெரிய வண்டி போச்சுங்களே சாம்பல் கலர்ல, நீங்க பாத்தீங்களா?
இல்ல பாக்கலம்மா.
பாக்கலையா? அதுக்குள்ள எங்க போயிருக்க முடியும்? ஐயோ ச்சே, போச்சு. ஐயோ, எங்கன்னு கண்டுபிடிப்பேன்?
அம்மா இங்க வாங்க.
என்னாச்சு? என்னண்ணா? என்ன?
அம்மா இந்த பக்கம் தான் கார் டயரோட தடம் இருக்கு. இந்த பக்கம் தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி, நான் இந்த பக்கம் போய் பாக்குறேன், நீங்க அந்த பக்கம் போய் பாருங்க. இது அண்ணா, அந்த கார் தானேண்ணா?
ஆமாம்மா, அதே கார் தான்.
ஐயோ ஐயோ, எப்படி உள்ள போறது?
அம்மா நீ நானும் தனியா இருக்கோம். அவங்க கும்பலா வந்தா நம்மளை தொலைச்சு கட்டிடுவானுங்க. போலீஸ்க்கு ஏதாவது தகவல் சொல்லிடலாமா?
இருங்கண்ணா, பொறுங்க பொறுங்க.
ஹலோ
ஹலோ,
என்னாச்சு? அந்த பையன் எப்படி இருக்கான்?
இப்பதாங்க ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டு வெளியே வரேன். டாக்டர் பார்த்துட்டு இருக்காங்க. பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல் இருந்து இப்பதான் வெளியே வரேன். அம்மா, நீங்க எங்க இருக்கீங்க?
அந்த பையனை இடிச்சுட்டு நிக்காம போனால ஒரு கார்காரன் அவனை தேடி வந்திருக்கேன்.
எங்க என்னங்க பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த வேலையெல்லாம்? நம்மளே வெளியூர் வந்திருக்கோம்.
என்னங்க பேசுறீங்க? ஒரு சின்ன பையன் அவன், பாவம். அவனை அடிச்சு போட்டுட்டு அவன் நிக்காம போறான். அவனை அப்படியே விட சொல்றீங்களா? அவனை கண்டுபிடிச்சிட்டு அவன் வீட்டு வாசல்ல தான் வந்து நிக்கிறேன் இப்போ.
ஓ, ஏங்க என்னங்க பண்றீங்க? இப்ப எந்த ஏரியால இருக்கீங்க? நான் உடனே வரேன்.
நான் உங்களுக்கு லைவ் லொகேஷன் அனுப்புறேன், நீங்க ஆட்டோ புடிச்சு வாங்க.
உடனே அனுப்புங்க.
பாய்.
யாருமா தெரிஞ்சவங்களா?
என் ஹஸ்பண்ட் இப்ப வந்துருவாரு.
அப்ப அவர் வரட்டும், நம்ம வெயிட் பண்ணலாம்.
அதுக்குள்ள இவங்க என்ன வேணாலும் பண்ணுவாங்க. கார்ல இடிச்ச எவிடன்ஸை அழிக்கலாம். தெரிஞ்சவங்களுக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணலாம். இவங்களை விடவே கூடாதுண்ணா. நீங்க கொஞ்சம் பொறுங்க, அதை வரேன்.
அம்மா அம்மா மாமா, என்னம்மா பண்ற? அங்க பாரு, உள்ள கேமராலாம் வச்சிருக்காங்க. அதை பார்த்து வெளியே வந்து நம்ம ஏதாவது பண்ணிட போறாங்கம்மா.
ஐயோ, ஒரு நிமிஷம் பொறுங்க அண்ணா, நான் அதை வரேன்.
மா சொன்னா கேளுமா.
அண்ணா நீங்க வேணா கிளம்புங்க, நான் பாத்துக்கிறேன்.
மா, உன்னை இப்படி தனியா விட்டு எப்படிமா போறது? உன் ஹஸ்பண்ட் வரட்டும், நான் கிளம்புறேன்.
அண்ணா நான் பாத்துக்கிறேன் ப்ளீஸ்.
மா.
நீங்க கிளம்புங்க ப்ளீஸ், போங்க.
ஆ?
என்ன ஹீரோயினா மனசுல நினப்பா? ரோட்ல அத்தனை பேர் போறப்ப உனக்கு மட்டும் என்ன வந்துச்சு? எங்களை விடாம துரத்திட்டு வர?
டேய், அவட்டனடா பேச்சு. நாலு சாத்து சாத்திடுவா, 1008 வேலை இருக்கு.
என்னடா அடிக்கிற கைய?
Madam, are you all right? என்ன சார் ஒரே ரத்தமா இருக்கு?
யா சார்,
ஒன்றும் இல்லை சார், ஒரு சின்ன பையனுக்கு ஆக்சிடென்ட், அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்கேன்.
இல்ல
அதான்.
உங்களுக்கு ஒன்றும் இல்லையே மேடம்?
எனக்கு ஒன்றும் இல்லை சார்.
ஒரு நிமிஷம், கமிஷனர் உங்ககிட்ட பேசணும்னு சொன்னார்.
Hello
Sir, 1 second sir. இந்தாங்க மேடம், கமிஷனர் உங்ககிட்ட பேசணுமா?
ஹலோ சார், நான் சந்தியா பேசுறேன்.
are you all right Sandhya?
Yeah, I'm alright sir.
Is everything okay?
Yes sir, எல்லாமே okay.
Very good Sandhya. இங்கேருந்து சென்னை வரைக்கும் போய் ஒரு அக்யூஸ்டை பிடிச்சிருக்கீங்க. Well done Sandhya.
Thank you sir. எல்லாமே நீங்க செஞ்ச ஹெல்ப்னால தான், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிருக்கும் சார்.
கார் நம்பரை வச்சு அட்ரஸை கண்டுபிடிச்சி நேராக அந்த வீட்டுக்கே போய் லொக்கேஷனை அனுப்பி எல்லா வேலையும் நீங்கள் தான் செஞ்சுருக்கீங்க சந்தியா. அதுக்கு அப்புறம் கூட போலீஸ் வரலன்னா எப்படி? All credits go to you.
அந்த அக்யூஸ்டுங்க 4 பேரும் கஞ்சா கடத்துகிற பசங்க. அவங்க மேலே நிறைய கேஸ் இருக்கு. இப்போ கூட கஞ்சா கடத்திட்டு போகிற வழியில போலீஸ் துரத்திருக்காங்க. அதில் தப்பிச்சு வரும்போது தான் அந்த சின்ன பையனை அடிச்சிட்டு போயிருக்காங்க.
ஐயோ சார்.
கரெக்டாக நீங்கள் பிடிச்சிட்டீங்க. போலீஸ்காரங்க செய்ய வேண்டிய வேலையை நீங்கள் செஞ்சிருக்கீங்க. ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். நீங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்க வேண்டிய ஆள். போலீஸில் சேரணும்னு ஆசை இருந்தா எப்போ வேணுனாலும் என்னை வந்து பாருங்க சந்தியா. ஓகே?
சரிங்க sir, thank you, thank you so much.
ஓகேம்மா, take care.
Ah sir,
Thank you so much madam.
Ah thank you sir, thank you.
அப்போ நான் கிளம்புறேன். Okay sir, வரேன் Sir.
எந்த கமிஷனருங்க?
தென்காசியில ஒரு தடவை போலீஸ் வேஷத்துல இருந்த கிரிமினல்ஸை புடிச்சு கொடுத்தோமே, அப்ப கூட ஒரு நார்த் இந்தியன் போலீஸ் ஆஃபீஸர் என்ன பாராட்டினாரே.
ஆமா, அந்த தாடி வச்சிருப்பாரு.
ஆ, அவர் தான் பேசினாரு.
ஓ
அவரோட உதவியால தான் போலீஸ் இப்ப வந்தாங்க.
ஆஹா, சரிங்க.
ஏங்க, ஐயோ போட்டிக்கு டைம் ஆச்சுங்க, நாம போகணும், சீக்கிரம்.
என்னங்க? ஐயோ, வாங்க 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 போலாம்.
ஐயோ, ஆரம்பிக்க போறாங்க.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
Wow, super. Welcome to the Great Indian Cooking Competition round 2.
Saravanan என்ன ஆளை காணோம்? போட்டி ஆரம்பிக்கும் போது கால் பண்ணாலும் லைன் கிடைக்கல.
இந்த கிராண்ட் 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 ஸ்டேஜ்ல யார் அந்த 15 பேர் ஏற போறாங்கன்னு பாக்குறதுக்கு முன்னால ஹோஸ்ட் பண்றதுக்கு அழகா கியூட்டா நான் வந்துட்டேன். நம்ம ஜட்ஜஸ கூப்பிட்டே ஆகணும்ல. So let's welcome our judges. So இப்போ வந்து நம்ம கண்டஸ்டன்ட்ஸை கூப்பிட வேண்டிய நேரம் வந்தாச்சு. ஒரு ஒருத்தருக்கா இப்போ நான் என்ட்ரி கொடுக்க போறேன். அவங்க அவங்க அவங்கவங்க பிளேஸ்க்கு வந்துருங்க.
அடுத்தது இவரை பத்தி சொல்லணும்னா இவரு சமைக்கிறது மட்டும் இல்லாம அதுல சில நகைச்சுவை எல்லாம் வேற எக்ஸ்ட்ராவா போடுவாராம். அந்த மாதிரி ஒருத்தர் தான் இங்க இப்ப கூப்பிட போறோம். So let's welcome Mullai.
என்னாச்சு இவருக்கு? போட்டி இருக்குன்னு தெரியும், கொஞ்சமாவது சொல்லிட்டாவது போயிருக்கலாம். இங்க வேற வரிசையா ஒவ்வொருத்தரா வந்துகிட்டே இருக்காங்க. ஐயோ,
ரொம்ப லேட் ஆயிடுச்சாங்க.
ஆமாங்க.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரமா போங்கண்ணே.
ஓகே. ஹலோ
ஹலோ மேடம், எங்க இருக்கீங்க?
சார், சார் நாங்க வந்துட்டோம் சார், பக்கத்துல வந்துட்டோம். ஒரு 5-10 நிமிஷம் சார்.
5 நிமிஷத்துல வரேன்னா போட்டியே ஆரம்பிச்சிருவாங்க. அப்படியே நீங்க வீட்டுக்கு போக வேண்டியதான்.
சார் சார் நாங்க நிஜமா வந்துருவோம் சார். சார் கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க சார், ப்ளீஸ் சார்.
சீக்கிரம் வாங்க.
ஆ,
என்ன வாங்க, என்னாச்சு?
போட்டியெல்லாம் ஆரம்பிச்சிட்டாங்க.
அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
அண்ணா ப்ளீஸ், நான் கொஞ்சம் சீக்கிரம் தான் போங்களேன்.
Last contestant on stage. இவரை பத்தி சொல்லணும்னா நம்ம ஜட்ஜஸையே அட்ராக்ட் பண்ண ஒரு ஸ்வீட் பர்சன் அப்படின்னு தான் சொல்லணும். தென்காசியிலேயே பெரிய பாப்புலரான ஸ்வீட் கடையெல்லாம் கூட வச்சிருக்காரு. ரொம்ப சின்ன வயசுல இருந்தே இந்த ஃபீல்டுல இருக்காராம். தென்காசியில நீங்க போய் ஸ்வீட் கடை சரவணன்னு சொன்னா யாருமே தெரியாதவங்க இருக்க மாட்டாங்களாம். அவ்வளோ ஃபேமஸான ஆளாம். So let's welcome Saravanan.
O,
Saravanan, Saravanan எங்க இருந்தாலும் ஸ்டேஜ்க்கு வாங்க. சரவணன் எங்க இருக்கீங்க? தென்காசி சரவணன்.
ஒரு 5 நிமிஷத்துல வந்துருவாங்க சார். ஒரு 5 மினிட்ஸ் சார்.
சீக்கிரம்.
போன ரவுண்ட்லயே பிரச்சனை, இந்த ரவுண்டு வருவானாங்கிறது பிரச்சனை.